எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் அன்பான வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் முந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதுவும் கருதுமிக சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையான் என்று பரிவோடு மகிழ்ந்த அருள் செய்யும் என்றோம். உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. இன்றைய பஞ்சாங்க குறிப்பு: உத்தராயண காலம், விஸ்வாவசு வருடம், ஆனி மாதம் பதினெட்டாம் தேதி, ஆங்கில தேதி இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை, சுபமுகூர்த்தம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினஞ்சு நிமிடம் முதல் பத்து மணி பதினஞ்சு நிமிடம் வரை, மாலை நாலே முக்கால் முதல் ஐந்தே முக்கால் மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்தே முக்கால் முதல் பதினொன்னே முக்கால் மணி வரை, மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. குளிகை நேரம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய திதி சப்தமி திதி மதியம் மூன்று மணி வரை, பின்பு அஷ்டமி திதி. நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் மதியம் இரண்டு மணி இருபத்தோரு நிமிடம் வரை, பின்பு அஸ்த நட்சத்திரம். யோகம் வரியான். கரணம் வணிசை கரணம் மதியம் மூன்று மணி வரை, பின்பு பத்திரை கரணம். இன்றைய சந்திராஷ்டம் வந்து அவிட்டம் மதியம் இரண்டு மணி இருபத்தோரு நிமிடம் வரை, பின்பு சதய நட்சத்திரம் கும்பராசி. இன்றைய கிரக நிலவரங்கள்: ரிஷப ராசியில் சுக்கிர பகவான், மிதுன ராசியில் சூரிய பகவான் மற்றும் குரு பகவான், கடக ராசியில் புதன் பகவான், சிம்ம ராசியில் செவ்வாய் பகவான் மற்றும் கேது பகவான், கன்னி ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான். ஸோ இன்றைய ஜோதிட குறிப்பில் வந்து நம்ம வந்து நேத்தியிலேருந்து நம்ம தெய்வத்தை வந்து வணங்குறதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். புதுசாக பார்க்குற நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஃபுல்லாகவே வந்து நம்ம எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணால் நம்ம வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிறதா இந்த ஜோதிட குறிப்பில் இந்த மாதம் ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வந்து உங்களோட குலதெய்வ வழிபாடு ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். சப்போஸ் குலதெய்வம் தெரியாதவங்களுக்கும், குலதெய்வம் தெரிஞ்சாலும் அதையும் வழிபாடு பண்ணணும். குலதெய்வம் தெரியாதவங்க வந்து இந்த திதியோட தேவதைகளை பிடிச்சாலும் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி அடையும். இது திதிக்கு வந்து கோயில்கள், சில கோயில்கள் உண்டு. சில இடத்துல கோயில் இல்லைன்னா நீங்கள் அதை ஃபோட்டோவாக ஃப்ரேம் பண்ணி வந்து நீங்கள் வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணாலும் உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் உண்டு.
இன்றைய பார்க்கக்கூடிய வந்து திருதியை திதி. ஸோ திருதியை திதியில வந்து வளர்பிறையில பிறந்திருந்தால் சந்திரன் வழிபாடு, தேய்பிறையில நீங்க பிறந்திருந்தால் அக்னி வழிபாடு. ஸோ அக்னிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு சின்ன விளக்கை எடுத்து கூட நீங்க விளக்கை எடுத்து அதை ஒரு நிமிடம் ஃபுல்லாக கண்ணில் பார்த்தா கூட அது அக்னி வழிபாடுன்னு தான் நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? இல்லை அக்னி தேவனோட ஃபோட்டோ கிடைச்சா கூட கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்க, அந்த ஃபோட்டோ கிடைச்சா கூட ஃபோட்டோ வச்சு கூட நீங்க வழிபாடு பண்ணலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சதுர்த்தி. ஸோ அந்த சதுர்த்தி வந்து வளர்பிறையில பிறந்திருந்தால் விநாயகர் வழிபாடு, தேய்பிறையில பிறந்திருந்தால் சுக்கிரன். ஓகேங்களா? ஏன்னா நீங்க கண்டிப்பா உங்களோட ஜாதகத்துல இதை போட்டிருப்பாங்க. வளர்பிறையில பிறந்திருக்கீங்களா, தேய்பிறையில பிறந்திருக்கீங்களா, அல்லது வந்து சுக்லபட்சம் கிருஷ்ணபட்சம் போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ரெண்டும் ஒன்று தான். ஓகேங்களா? ஸோ சுக்லபட்சம்ங்கிறது வளர்பிறை திதியை குறிக்கும், கிருஷ்ணபட்சம்ங்கிறது வந்து தேய்பிறை திதியை வந்து குறிக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த திதியை நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கிட்டு அதுக்கு உண்டான தெய்வத்தை வந்து நோட் பண்ணி வச்சுட்டு வாங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்க எல்லாத்துக்கும் உண்டான தெய்வத்தை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சு அதை வழிபாடு பண்ணீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் உண்டு. நீங்கள் நார்மலாக வந்து இப்போ திருச்செந்தூர், பழனி, திருவண்ணாமலை இந்த மாதிரி கோயிலுக்கு போகிறது தவறு கிடையாது. ஸோ அதெல்லாம் ஒரு வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு டைம் போக போகிறீங்க, மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை போக போகிறீங்க, இல்லை ஏதாவது பரிகாரம் சொன்னால் மட்டும் தான் போயிட்டு வர போகிறீங்க. மற்ற நேரத்தில் வந்து அது போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனால் அந்த உங்களுக்குன்னு உண்டான ஸ்பெசிஃபிக்கான தெய்வம், ஓகேங்களா, அந்த தெய்வத்தை நீங்கள் பிடிச்சி வழிபாடு பண்ணாவே உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான எல்லாத்தையுமே கொடுக்கும். ஆரோக்கியத்தை கொடுக்கும், மன நிம்மதியை கொடுக்கும், செல்வ செழிப்பை வந்து கொடுக்கும், திருமண வாய்ப்பு, புத்திர பாக்கியத்தை கொடுக்கும். ஸோ இது மாதிரி உங்களுக்கு தேவையானது அனைத்தும் கொடுக்க வல்லது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தெய்வ வழிபாடு தான். ஓகேங்களா? ஸோ இன்றைய வந்து இப்போ பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண்கள் புதுசாக பார்க்க நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கையில எழுதிக்கணும். மணிக்கட்டில் இந்த பகுதி உங்களுக்கு உண்டான ராசிக்கு உண்டான நம்பரை இந்த கையில எழுதிட்டு வாங்க. இருபத்தோரு நாள் நல்ல மாற்றங்கள் வந்து கிடைக்கும். மேச ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் ஜீரோ எட்டு, ரிஷப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ரெண்டு, மிதுன ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி நாலு, கடகராசி நண்பர்கள் உண்டான அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு, சிம்ம ராசிக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் அறுபத்தி ஆறு, கன்னி ராசி நண்பர்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் எழுபத்தி மூணு, துலாம் ராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்ட எண் வந்து தொண்ணூத்தி ரெண்டு, விருச்சக ராசி நண்பர்களுக்கு இன்று அதிர்ஷ்ட எண் எண்பத்தி நாலு, தனுசு ராசி நண்பர்களுக்கு இன்று அதிர்ஷ்ட எண் எண்பது, மகர ராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்ட எண் வந்து ஜீரோ ஆறு, கும்ப ராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்ட எண் இருபது, மீன ராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்ட எண் வந்து ஜீரோ நாலு. ஓகேங்களா? இந்த அதிர்ஷ்ட எண்ணை வந்து உங்களோட மணிக்கட்டில் எழுதிட்டு வாங்க. எழுத விடாது மீறி எழுதுங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். இந்த மாதிரி வந்து மார்க்கர்ல வாங்கி எழுதுங்க. இது ஒரு இருபது இருபத்தஞ்சு ரூபா தான் வரும். ஓகேங்களா? இன்று உங்களுக்கு சிறப்பான நாள் அமைய வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுவது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. நன்றி, வணக்கம்.